அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் AV solar shop. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வீடு, கடைகள், கிணறு, போர்வெல் எல்லாத்துக்கும் சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது வந்து கரண்ட்டே இல்லாத வீடு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ப்ளஸ் சோலார் ப்ளஸ் வந்து ஆயில் இன்ஜின் வச்சு ஜென்ரேட்டர் வச்சு ஓட்டுறவங்களுக்கு சோலார் பண்ணிகிட்ருக்கோம். கிணத்து மோட்ரு, போர் மோட்ரு எல்லாத்துக்கும் சோலார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா KRISHNAGIRI அடுத்து மகாராஜா கடைன்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து என்ன பண்ணி கொடுக்க போகிறோம்னா ஒரு 6 HP TEXMO motor தான் ரன் பண்ணி கொடுக்க போகிறோம். இதுக்கு நம்ம பயன்படுத்திக்க பேனல் வந்து யூடிஎலோட 590 வாட்ஸ் டாப்கான் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். நம்மளுக்கு எதனால் யூடிஎல் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சர்வீஸ் சப்போர்ட் நல்லாயிருக்கு. எதனா ஒரு பிரச்சனைனா மேக்ஸிமம் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து நம்ம அட்டன் பண்ணி பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துட்றாங்க. வாரண்டி கார்டும் கொடுத்துட்றாங்க. எல்லா பொருளுக்கும் வாரண்டி கார்டு இருக்கும். 100% வாரண்டி கார்டு இல்லாமல் நம்ம எதுவும் பண்ணுறதில்ல. இதுக்கு ஃபுல்லாக வந்து அப்போலோட ஜிஏ பைப் தான் போட்டு பக்காவாக ஃபிட் பண்ணியிருக்கோம்.
இப்போ ராஜகண்ணன் ஃபோன் பண்ணுறாரு.
ப்ராப்பராக வந்து டிசி ஒயர் போட்டு எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து டிசி ஒயர்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, நார்மலாக ஒயர் போட்டு அப்புறம் MC4 கனெக்டர்லாம் போடுறதில்ல. நம்மளாம் அப்படிலாம் இல்லை, MC4 connector போட்டு பக்காவாக ஃபிட் பண்ணி கொடுப்போம். பாருங்கள், நல்ல இந்த இடத்துல வந்து அந்த மேலே சீட்டு மேலே போடுறத தான் பிளான் பண்ணியிருந்தோம். சீட்டு மேலே லைட்டாக வந்து வெயில் மறைக்குது அப்படின்ட்டு ஃபுல்லாகவே வந்து வயல் வெளியிலே போட்டுட்டோம். போட்டதுனால வந்து கொஞ்சம் வந்து விவசாய இடம் பாதிக்கப்படுகிறது. இருந்தாலும் அங்கேயே போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். ட்ரைவும் நம்மளுக்கு வந்து 10 HP drive தான் போட்டு பக்காவாக ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ 47 ஃப்ரீக்வன்சியில் ஓடிட்டுருக்கு. தண்ணியோட அளவு நல்லாவே வந்துட்டுருக்கு. 2 இன்ச் தண்ணி சூப்பராக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இதில் ஒரு சின்ன பிரச்சனை ஆச்சு. போரில் வந்து 450 அடி இறக்குறதா பிளானு, ஆனால் இறக்க முடியல. 210 அடி தான் போச்சு. அது ஃபுல்லாக போர்டர்ஸு ஃபுல்லாக கல்லில் போய் மோட்ரு மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் இறக்கி இறக்கி பார்த்தாங்க, முடிஞ்ச அளவு இறக்கி பார்த்தாங்க, அவங்களால இறக்க முடியல. அப்புறம் 210லேயே ஈல்டு நல்லா இருந்துச்சு. அதனால் தண்ணியோட அளவு 2 இன்ச் தண்ணி சூப்பராக வந்துட்டுருக்கு. இது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான பட்ஜெட்னா பிஎல்டிசி. முடிஞ்ச அளவு பிஎல்டிசி யாரும் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா ஏசி மோட்டர் கஷ்டம் கஷ்டம் போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் வந்துடும் லைஃப் ஃபுல்லாகவே. நம்ம பிஎல்டிசி பண்ணித்தரோம், இருந்தாலும் வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்டுக்காரங்களுக்கு பண்ணித்தரோம். முடிஞ்ச அளவு ஏசி மோட்டர் போட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் 10 வருஷம் 15 வருஷம் பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டுருக்கோம். பாருங்கள். Thank you friends. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.